நேற்றைய முன்தினம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பட்ஜெட்டை விஜய் விமர்சனம் செஞ்சிருக்காரு. இதுல முதியோர் பராமரிப்பு மையம் அப்படின்றதையும் கிண்டல் அடிச்சிருக்காரு. 10 கோடி ரூபாயில மூத்த குடிமக்களுக்கான அன்புச்சோலை மையம் அமைக்கப்படும் அப்படின்னும், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சியில 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுல 25 அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும்னு தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை கிண்டல் அடிச்சு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அவர் அறிக்கையில அடிப்படையான சாலை வசதிகள் கவனிக்காம அன்புச்சோலை போன்ற போலி அக்கறை காட்டக்கூடிய வெற்று அறிவிப்பு எதுக்காக, கல்லூரி மாணவர்களுக்கு மறுபடியும் மடிக்கணினி வழங்குவது போல பள்ளி மாணவர்களுக்கு எப்ப வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு இல்லையே ஏன் அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்காரு. அந்த முழு அறிக்கையில தமிழ்நாடு அரசு 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில புதிதாக 9 இடங்கள்ல தொழில்பேட்டை அமைக்கப்படும்னும், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, ஈட்டிய விடுப்பு சரண் 15 நாட்கள் வரைக்கும் பணபலம், 10 லட்சம் வரைக்கும் மதிப்பு இருக்கக்கூடிய சொத்தை பெண்கள் பேர்ல பதிவு செஞ்சோம் அப்படின்னா பதிவு தொகையில சலுகை அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகளை வரவேற்கிறோம். அறிவிப்புகள் எல்லாமே நடைமுறைக்கு வருமா அப்படின்ற பலமான கேள்வி எல்லாமே இல்லை. காரணம், இந்த விளம்பர மாடல் அரசுடைய கடந்த கால வெற்றி விளம்பர அறிவிப்புகளே தான். புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா கல்லூரி கல்வியில தரத்தை நிலைநிறுத்த என்ன முன்னெடுப்புகள் எடுக்க போறீங்க? ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெற்றிடங்களை நிஜமாவே நிரப்ப அறிவிப்பா இல்ல வழக்கம் போல விளம்பர மாடல் அரசோட வெற்று அறிவிப்பா அப்படின்றது போக போக தான் தெரியும். அண்ணா பல்கலை தரவரிசையில மேம்படுத்தக்கூடிய அறிவிப்பெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அண்ணா பல்கலையில பயிலக்கூடிய மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்க. மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசோட அறிவிப்பு குறித்து இந்த நிதிநிலை அறிக்கையில விளக்கப்படவே இல்லை. மாறாக மக்கள் நலன் சார்ந்த எந்த விளக்கமும் இல்லாம பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடிய பணிகள் விரைவுபடுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்யப்படக்கூடிய துரோகமாவே இருக்கு. விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை. தேர்தல் வாக்குறுதியான கேஸ் மானியம் ரூபாய் 100 வழங்கப்படும் அப்படின்றது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வாக்குறுதியில சொன்னது போல முழுமையா நிறைவேற்றப்படவும் இல்லை. மேலும் ரேஷன்ல சர்க்கரை கூடுதலா வழங்கப்படும் அப்படின்ற உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் என்ன ஆச்சுன்னே இன்னும் தெரியல. பொதுமக்களை வெகுவாவே பாதிக்கக்கூடிய 2 மாதங்களுக்கு ஒரு முறை வசூலிக்கப்படுற மின்சார கட்டணம் மாதந்தோறும் செலுத்தக்கூடியதா மாற்றப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சுன்றது வெறும் விளம்பரம் அரசுக்கே தெரியும்.
அரசு ஊழியர்களுக்கு கூடுதலா குடியிருப்புகள் கட்டுறது இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் லட்சக்கணக்கான குடும்பங்கள் நலன் சார்ந்த ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்போட முக்கிய கோரிக்கையான அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம் மறுபடியும் அமல்படுத்துவது, பணி நிரந்தரம் குறித்து அறிவிப்பு எதுவுமே இல்லை. இந்த நிதிநிலை அறிக்கையில பெரும்பான்மையா ஏதேதோ அறிவிப்புகள் அப்படின்னு போலித்தனமாவே அதிகம் இருக்கு. ஆனா சாதாரண நிதிநிலையில இருக்க பொதுமக்கள் நேரடியா பலனடையக்கூடிய அறிவிப்புகள் எதுவுமே இல்லாததா இருக்கு. விளம்பர மாடல் அரசுடைய மறைமுக முதலாளியா இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு பட்ஜெட்ல டெல்லியில இருந்துகிட்டு தமிழ்நாட்டையே மறந்து ஒதுக்கி இருக்கு. இந்த விளம்பர மாடல் அரசோ தமிழ்நாட்டிலேயே இருந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களையே மறந்துட்டு ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கு. இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய ஒரே மனநிலை கொண்ட உறவுக்காரர்கள் அப்படின்ற உறுதிப்பாடா இருக்கு. மக்களை பற்றி கவலைப்படாம தேர்தல் வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டு வெற்றி காகிதத்தால பட்டாவிடும் பாசாங்கு வேலையே இந்த பட்ஜெட் அறிவிப்பு. இந்த ஏமாற்று வேலைகளுக்கு எல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவு இருக்கும். இதை இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு விரைவிலேயே உணரும் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கையில வெளியிட்டிருக்காரு. அரசுடைய திட்டங்களை எதிர்க்கலாம், ஏன் எக்ஸ்பிரஸ்வே இல்லைன்னு கேட்கலாம். ஆனா முதியோர் ஆதரவு மையம் அறிவிப்பையெல்லாம் எதிர்க்க என்ன காரணம் இருக்க முடியும்னு தெரியல. மகளிர் தின வாழ்த்து செய்தியில கூட அரசியல் பேசக்கூடிய விஜய் முதியோர் ஆதரவு மையம் விஷயத்துல எல்லாம் அரசியல் பேசுறது கடுமையான விவாதங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நன்றி.